வார்னிங் கொடுத்த சிவாஜி கோபப்பட்ட இயக்குனர் கடைசியில் தோல்வியை சந்தித்தது தான் மிச்சம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் நடிப்பு பல்கலைக்கழகமாக கருதப்பட்டவர் நடிகர் திலகம் சிவாஜி. ஆரம்பத்தில் நாடக நடிகராய் இருந்த சிவாஜிக்கு பராசக்தி திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு அமைந்தது. ஏற்கனவே நாடகங்களில் பணியாற்றிய அனுபவத்தினால் இப்படத்தில் தனது வசனங்களை மிகச் சிறப்பாக வெளிக்காட்டியிருந்தார். சினிமாவில் எந்த ஒரு நடிகரானாலும் அவர்கள் தனக்கு முன்னோடியாக நினைப்பது நடிகர் திலகத்தையே. அந்த அளவு தனது நடிப்பின் மூலம் அனைவரையும் கட்டி போட்டவர் சிவாஜி கணேசன். சாவித்ரி, பத்மினி என அனைத்து நடிகைகளுடன் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார்.
இவர் நடித்த கர்ணன், பாசமலர், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்துள்ளன. இவர் நடித்த திரைப்படங்களில் ஒன்றுதான் தெய்வப்பிறவி. இப்படத்தை இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியிருந்தார். மேலும் இப்படத்தை தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன் தயாரித்திருந்தார். சிவாஜியின் சினிமா வரலாற்றில் இப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இப்படத்தில் பத்மினி, எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்ற பல நட்சத்திரங்களும் நடித்திருந்தனர். இப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்வதற்கான வாய்ப்பு ஏ வி எம் நிறுவனத்திற்கு வந்துள்ளது. அப்போது சிவாஜி கணேசனிடம் அதை பற்றி சரவணன் கூறியுள்ளார். அதற்கு சிவாஜி, பத்மினி, நான், எஸ் எஸ் ராஜேந்திரன் நடித்தது போன்று யாருமே நடிக்க மாட்டார்கள் எனவும், நாங்கள் போட்டி போட்டு நடித்ததால் தான் அப்படம் வெற்றி பெற்றது எனவும் கூறியுள்ளார். அதனால் அப்படத்தை ஹிந்தியில் தயாரிக்க வேண்டாம் எனவும் எச்சரித்துள்ளார். இதை கேட்டு இயக்குநருக்கு கோபம் வந்துள்ளது. பின்னர் சிவாஜியின் பேச்சை மீறி அப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்துள்ளனர். ஹிந்தியிலும் கிருஷ்ணன் பஞ்சுவே இயக்கினார். பிந்தியா என்னும் பெயரில் வந்த அப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. பின்னர் சிவாஜியின் கணிப்பு சரிதான் என சரவணன் தானே ஒரு பேட்டியில் ஒத்துக்கொண்டாராம். தமிழ் சினிமாவில் நடிப்பிற்கு என தனி இலக்கணம் வகுத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஆக்ரோஷமான நடிப்பாலும் சிறந்த தமிழ் உச்சரிப்பாலும் தமிழ் சினிமாவில் நீண்ட காலம் தன் ஆதிக்கத்தை செலுத்தியவர் சிவாஜி. இவர் நடித்த ஒவ்வொரு படங்களும் தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷம் என்றே சொல்லலாம். நடிக்க வரும் ஒவ்வொருவருக்கும் சிவாஜி நடித்த படங்களை பார்த்தாலே போதும், நடிப்பிற்கான அனைத்து உத்தியையும் கற்றுக்கொள்ளலாம். நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியின் வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைல். இதை ஓவர் ஆக்டிங் என சிலர் சொல்வதுண்டு. சிலர் அல்ல, அவரின் காலத்திலேயே பல நடிகர்களும் கூட அப்படி சொன்னார்கள். இது பற்றி ஒரு முறை விளக்கமளித்த சிவாஜி, என் படங்களை கிராமத்தில் வசிக்கும் மக்களும் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்க வேண்டும். பெரிதாக உணர்ச்சியை காட்டாமல் செட்டிலாகவும் எனக்கு நடிக்க தெரியும். அதையும் பல படங்களில் செய்திருக்கிறேன் என சொன்னார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.